15 லட்சம் ரூபாய் வெளிநாட்டுல இருந்து மொத்தத்தை எடுத்து வந்து கொடுக்க போறேன்னு சொன்னிய, குத்தியா? அக்கௌண்ட் ஓபன் பண்ண சொன்னிய, எல்லாம் ஓபன் பண்ணாங்களே, எவ்வளவு பேர் கொடுத்த? 10 வருஷம் ஆச்சு, இன்னும் 10 பைசா வரல இல்லையா? கொடுக்குறேன்னு சொன்னியா இல்லையா? உங்களை தான் கேட்கறேன். கொடுத்தாரா? கொடுக்கல. 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டு செல்லாதுன்னாரு. அதுக்கு பதில் 500 ரூபாய் நோட்டு 2000 ரூபாய் நோட்டு புதுசா போட்டாரு. சரி, அவரே 2000 ரூபாய் நோட்டு செல்லாதுன்னாரு. ஞாபகம் இருக்குதா இல்லையா? இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச நிகழ்ச்சி தான். நீங்க மறந்துட போறீங்கன்னு நாங்க ஞாபகப்படுத்துறதுக்கு வந்திருக்கிறோம். 2000 ரூபாய் நோட்டு செல்லாதுன்னாரு. ஜிஎஸ்டி வரி போட்டாரு. உலகத்திலேயே 28% வரி போட்டிருக்கிற ஒரே நாடு இந்தியா மட்டும்தான். நாளைக்கு இப்ப நான் போகும்போது பஸ் எடுத்துக்கிச்சு, நம்ம குரோம்பேட்டில் இருக்கிற அடையார் ஆனந்த பவனுக்கு போறோம். நான் மட்டும் தனியா போறேன், இவங்கெல்லாம் கைட்டி விட்டு 2 இட்லி ஒரு வடை சாப்பிட்றேன்னு வச்சுங்க, 100 ரூபாய். எவ்வளோ? ஆனா எடுத்து ஜோபில இருந்து எடுத்து கொடுக்குறது எவ்வளவு தெரியுமா? 118 ரூபாய். நான் சாப்பிட்டது 100 ரூபாய், ஆனா ஜோபில இருந்து எடுத்து கொடுக்குறது 118 ரூபாய். நியாயமா? 100 ரூபாய்க்கே 18 ரூபாய். குடும்பத்தோட போய் ஒரு 1000 ரூபாய்க்கு சாப்பிடுறேன்னு வச்சுங்க, 1150 ரூபாய் கொடுக்கணும். இவர் தான் நாட்டு மக்களை வாழ வைக்கிறவரா? ஏழை மக்களுக்காக கட்சி ஆட்சி நடத்துறவரா? சொல்லுங்க பார்க்கலாம். ஆக இப்பேற்பட்ட அரசு இருக்கலாமா? இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்ல, நீங்க ஒரு நாட்டுல விலைவாசி ஏறுதுன்னு சொன்னா பெட்ரோல் டீசல் வேறு ஏறிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா விலைவாசி ஏறிடும் இல்லையா? காங்கிரஸ் ஆட்சி 2014 ஆட்சி விட்டு இறங்குற போது ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை எவ்வளவுன்னு சொன்னா 58 ரூபாய். இன்னைக்கு எவ்வளவு விஜய்? எவ்வளவுப்பா? ஏமா 103 ரூபா. தப்பா சொல்றியா? என் ஊர்ல இப்ப கேட்டுன்னு தான் வரேன் நான். 103 ரூபாய். ஏமா நீ ஊமாங்கல எவ்வளோ? 3 தானே? கேட்டது. அதான் நான் இப்போ ஓடரே வச்சுக்கின்னு இன்னொருத்தர் எடுத்து கேட்டுக்கிறது. 103 ரூபாய், 45 ரூபாய் ஏறி இருக்குது 10 வருஷத்துல. நியாயமா? டீசல் விலை 55 ரூபாய் இருந்தது, இன்னைக்கு எவ்வளோ? எவ்வளோ? 100 ரூபாயா? 45 ரூபாய் ஏறி இருக்குது. நியாயமா? கேஸ் அடுப்பு நாங்க தானே கொடுத்தோம், கலைஞர் தானே கொடுத்தாரு. காங்கிரஸ் ஆட்சி இறங்குற போது 414 ரூபாய் ஒரு சிலிண்டர். இன்னைக்கு எவ்வளோ? நீங்க தான் சொல்லணும். எத்தனை வந்து போறோன்னு ஒரு 50 ரூபா கொடுக்கணுமா இல்லையா? இல்லையா? எவ்வளவு ஆச்சப்பா? கிட்டத்தட்ட 480 ரூபாய் 500 ரூபாய்க்கு மேல விலை ஏற்றிருக்கிறாங்க. இந்த கமர்ஷியல் கேஸ் இந்த ஹோட்டலுக்கு டீ கடைக்கு போடுறது ஒரு லிட்டர் ஒரு சிலிண்டர் 850 ரூபா இருந்தது 2014. இன்னைக்கு 1937 ரூபாய், 1087 ரூபாய் ஏறிடுது. நியாயமா?
விலைவாசி குறைக்கிறன்றது யோகிதை தானா? சொல்லுங்க பார்க்கலாம், சொல்லுங்க பார்க்கலாம். இன்னொரு செய்தி மட்டும் சொல்றேன். நிறைய இளைஞர்கள் வந்துருக்கீங்க, இதெல்லாம் நீங்க பல பேர் சொல்லணுன்றதுனால நான் சொல்றேன். 1947ல இருந்து 2014 காங்கிரஸ் ஆட்சி போற வரலையும் இந்தியாவுடைய கடன் எவ்வளவு தெரியுமா? இந்தியாவுடைய கடன், இந்திய நாட்டினுடைய கடன் 55 லட்சம் கோடி. எத்தனை வருஷம்? 67 வருஷத்துல. 47ல இருந்து 2014 வரலையும், 2014ல இருந்து 2024 இப்ப வரலையும் இவங்க வாங்கின கடன் எவ்வளவு தெரியுமா? 155 லட்சம் கோடி. 55 லட்சம் கோடி இருந்தது 67 வருஷமா. 10 வருஷத்துல 155 கோடி ஆக்கி இருக்கிறாங்க. 100 கோடி ரூபாய நீ கடங்காரன் ஆக்கி நம்மளாம் கடங்காரன் ஆக்கின ஆட்சி மத்தியில் இருக்கிற பிஜேபி ஆட்சி. ஞாபகம் வச்சுக்க.